Meta platforms, WhatsApp, Instagram, Facebook ஆகிய நிறுவனங்களை உள்ளடக்கிய தலைமை நிறுவனம் தான் என்ன பார்த்தீங்கன்னா மெட்டா பிளாட்ஃபார்ம்ஸ். இந்த மெட்டா பிளாட்ஃபார்ம்ஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க கூறுறது என்னதுன்னா, அவங்களுக்கு வந்த ப்ராஃபிட்டில் கிட்டத்தட்ட 10% ஆஃப் ப்ராஃபிட் எதுலேருந்து வந்திருக்குன்னா, Fraud ஆட் பப்ளிஷ் பண்ணுறாங்கல்ல, அதன் மூலமாக தான் வந்திருக்கு. அது எவ்வளவுன்னு கேட்கும்போது 15 பில்லியன் US டாலர்னு சொல்கிறாங்க. அது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,350 கோடி ரூபாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி ஆட்ஸ் எந்த மாதிரி வருதுங்கிறத பார்த்தீங்கன்னா, இப்போது உங்களுக்கு பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிற மாதிரி, பெரிய தொழிலதிபர்களான அம்பானி போன்றவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிற மாதிரி, நிதியமைச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிற மாதிரி என்ன பார்த்தீங்கன்னா ஆட் வருது. இது யாரால் போஸ்ட் பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராட்ஸ்டரால் போஸ்ட் பண்ணப்படுது. இந்த ரிப்போர்ட்லேயே இன்னொன்று சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு 4 ஆட் பார்க்குறீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ஸில், அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்றவற்றில் நீங்கள் 4 ஆட் பார்க்குறீங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒன்று என்னதுன்னா Fraud ஆடாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, இவங்க எப்படி Fraud பண்ணுறாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பானி இன்வெஸ்ட் பண்ணுற சொல்கிற மாதிரி, நிதி அமைச்சர் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பணம் நிறைய கிடைக்கும் அப்படி சொல்கிற மாதிரி, அல்லது இந்த கேம் ப்ளே பண்ணுங்கள் உங்களுக்கு ரூபா அதிகம் கிடைக்கும், கேஷ்னோ கேம் பண்ணுங்கள் ப்ளே பண்ணுங்கள் அதுக்கு உங்களுக்கு ரூபா கிடைக்கும், முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போடுற அமௌண்ட்டு எதையுமே எடுக்க முடியாது, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் ஏமாற்றப்படுறாங்க. இந்த ஃப்ராட்ஸ்டரால் என்ன பண்ண முடியுதுன்னா, அதிக அமௌண்ட்டு கொடுத்து அந்த ஆடை ரன் பண்ண முடியுது. அதனால் ஆடில் வர்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிடாதீங்க. இப்போது ஓகே, இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் வருது, அதுக்கு அந்த நிறுவனங்கள் ஒன்றும் பண்ணாதான்னு கேட்டிங்கன்னா, இதில் அந்த ஆடு ஃபேக்காக இல்லையான்னு செக் பண்ணுறது மேனுவலாக செக் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடி ஆட்ஸு இந்த பிளாட்ஃபார்ம்ஸில் ரன் ஆகுது. அதை எடுக்கிறதுக்கு நீங்கள், அதாவது ஃபேக்கான ஆட்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்னதுன்னா ஆட்டோமேட்டிக்கான ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அந்த சிஸ்டம் எப்போ அந்த ஃபேக் ஆட்ஸை ரிமூவ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா 95% அது ஃபேக்குன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் ஆனால் அதை ரிமூவ் பண்ணுது. ஏற்கனவே இப்போ இருக்கிற ஜெனரேட்டிவ் ஏஐ டெக்னாலஜி மூலமாக இந்த மாதிரி ஃபேக் ஆட்ஸை ரொம்ப ரொம்ப ஒரு உண்மையான ஆட் மாதிரியே க்ரியேட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கனால இந்த மாதிரி ஃபேக் ஆட்ஸை அதனால் என்னது ரிமூவ் பண்ணப்படுறது கிடையாது. இதில் இன்னொரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இந்த பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அதாவது மெட்டா பிளாட்ஃபார்ம்னு சொல்லும்போது வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வருமானத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா 95% அது ஃபேக்குன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அதை ரிமூவ் பண்ணுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் அதில் வர ஆட் மூலமாக இவங்க சொல்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா 4ல் ஒரு ஆடு ஃபேக் ஆடு. அப்படி ஒரு ஆடை நம்பி நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா பணத்தை இழந்துருவீங்க. நீங்கள் தான் பாதுகாப்பாக இருந்துக்கணும். அதை தெரியாமல் நீங்கள் ஆடில் இந்த பணம் இன்வெஸ்ட் பண்ணால் டபுள் பண்ணி தருவாங்க அல்லது நல்ல ரிட்டர்ன்ஸ் தருவாங்கன்னு இதில் இந்த வர ஆட்ஸ் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வர ஆட்ஸை நம்பி பணத்தை போட்டு விட்டீங்கன்னா பணத்தை இழந்துருவீங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. பெரிய கம்பெனிஸ் அவங்களோட ரெவன்யூவை தான் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. பீப்புள் உங்களுக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ண தராங்க, அதன் மூலமாக ஃபேக் ஆட் ரன் பண்ணுறாங்க, அதுலேருந்து அவங்க ரெவன்யூ பண்ணுறாங்க. இப்போது அடுத்த ப்ரொஜெக்ஷன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2028 இந்த லாஸ் ஆனது இன்னும் 2 மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ப்ரொஜெக்ஷன், அதாவது இப்போது 14,350 கோடி ரூபாய் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபேக் ஆட் போட்டிருக்காங்க. இது அப்படியே டபுள் ஆகும்னு சொல்கிறாங்க. இது அவங்க பிளாட்ஃபார்முக்கு நிதி வருது, ஆனால் மக்கள் தான் அதில் போய் ஏமாந்துட்டு இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆடு வந்ததுன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதை சீரியஸாக எடுத்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பணத்தை நீங்கள் தொலைச்சிருவீங்க. தொலைக்காமல் இருக்கிறது வரைக்கும் நல்லது. அதவா பணத்தை தொலைச்சிங்கன்னா 1930ங்கிற சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அல்லது www.cybercrime.gov.inங்கிற வெப்சைட்லேயும் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.